வணக்கம் நேர்களே, இன்றைய நாளுக்கான மூன்றாவது வேலைவாய்ப்பு அப்டேட் வந்திருக்கின்றது. இது ஒரு கட்டுமான நிறுவனம் ஒன்றிலே ஒரு உதவியாளருக்கான ஒரு வேகன்சி. டோட்டல் சைட் சர்வீசஸ் லிமிடெட்டினுடைய வேகன்சி கோரலாகத்தான் இது வந்திருக்கின்றது. பர்னபி பிரிட்டிஷ் கொலம்பியாவிலே இந்த வேகன்சி இருக்கின்றது. மணித்தியாலத்துக்கு $24.75 தொடக்கம் $37.50 வரை நீங்கள் சம்பளமாக எடுக்கலாம். அது நீங்கள் நெகோசியேட் பண்ணி எடுக்க வேண்டும், அதாவது பேரம் பேசி எடுக்க வேண்டும். இது ஒரு நிரந்தர முழு நேர வேலை. பொறுப்புகளை பொறுத்தவரையிலே பொருட்களை ஏற்றுதல், இறக்குதல், கொண்டு செல்லுதல், படிவங்கள் மற்றும் சாரக்கட்டுகளை அமைத்தல், கலற்றுதல், பூமியை சமன் செய்தல் மற்றும் தளங்களை சுத்தம் செய்தல் ஆகியவையும் அடங்கும். விண்ணப்பிப்பதற்கான இறுதி திகதி வார மாதம் 4ஆம் திகதி. கனடியன் ஒர்க் பெர்மிட் இருந்தால் மட்டும்தான் இதற்கு அப்ளை பண்ணலாம். totalsitejobs@gmail.com எனப்படுகின்ற இமெயில் அட்ரஸ் மூலமாக அல்லது தபால் மூலம் 277-5489 Byron Road, Burnaby, British Columbia V5 73J1 எனப்படுகின்ற தபால் மூலமாகவும் உங்களுடைய சுயவிவர கோவைகளை அனுப்பி வைக்கலாம் நேர்களே. இன்றைய நாளுக்கான அடுத்த வேலைவாய்ப்பு அப்டேட்டை பெறுவதற்கு முதல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்திருப்பதையும் வாட்ஸ்அப் குழுவில் இணைந்திருக்கிறதையும் உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி.